புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சாரம் பகுதியில் இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த கட்டிடம் முழுமையாக பராமரிப்பின்றி இடிந்து விழும் நிலையில் உள்ளதாலும், இரண்டு தினங்களுக்கு முன்பு இடிந்து விழுந்ததாலும் பத்து ரூபாய் இயக்கம் சார்பில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை வாயிலில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்ளே யாரும் செல்ல வேண்டாம் என்றும், உள்ளே சென்றால் உயிர் போய்விடும் என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த போராட்டத்தின் பொழுது பத்து ரூபாய் சட்ட இயக்கத்தின் நிறுவனர் ரகு அவர்கள் கூறியதாவது: என்ஆர் அரசாங்கம் மக்களை வஞ்சித்து வருவதாகவும், உள்ளே வேலை செய்யும் அரசாங்க ஊழியர்களின் உயிர்களுக்கும் துறைக்கு வந்து செல்லும் பொதுமக்களின் மற்றும் குழந்தைகளின் உயிர்களுக்கும் உத்தரவாதம் இல்லை என்றும், உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசாங்கமும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து வேறு ஒரு இடத்தில் கட்டிடத்தை மாற்றுமாறும் கோரிக்கைகள் வைத்தார். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் சட்டசபை முற்றுகையிடப்படும் எனவும் தெரிவித்தார்.
உயிர் பார்த்து முன்னாடி ஓடுறாங்க, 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 உயிர் பார்த்து முன்னாடி ஓடுறாங்க. ஆட்சி ஆட்சி, இதுதான் என்ஆர் ஆட்சி, ஆட்சி ஆட்சி, இதுதான் என்ஆர் ஆட்சி. அரசு ஊழியருக்கு பாதுகாப்பு கொடு, அரசு ஊழியருக்கு பாதுகாப்பு கொடு. அரசு ஊழியர் இருந்தாதான்.
தலைவா, பேட்டி எடுத்துடலாமா?